ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இதுவரை மலராமல் இருந்த உன்னுடைய வாழ்க்கை சற்று நேரத்தில் மலரத் தொடங்கிவிடும். அந்த மலரினுடைய வாசம் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வீசும். எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீ சந்தித்து நொந்து போயிருக்கின்றாய் என்று இந்த முருகனுக்கு தெரியும். நீயாக என்னை தேடி வரவில்லை என் குழந்தையே, நானாக உன்னை தேடி வந்து உன்னை வணங்க செய்திருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி உன்னை காப்பாற்ற நான் இங்கு துடிதுடித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய்படுத்துகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக்க இந்த முருகன் முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். தீராத கடன் பிரச்சனை, தீராத உடல்வலி, மனவலி, மனவேதனை என்று அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிவிடும். பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளிவந்து இனி மனம் முழுக்க நீ சந்தோஷமான திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவாய். எப்பொழுது எல்லாம் இந்த முருகனை நம்பி உன்னுடைய வேண்டுதல்களை இரு கரம் நீட்டி என் முன் வைத்தாயோ அந்த கரம் முழுக்க நன்மைகளை கொடுத்து உன்னை நான் நிச்சயம் மகிழ்விப்பேன். உன்னுடைய வேண்டுதல் பலித்தே விட்டது. எப்படிப்பட்ட நாட்களை எல்லாம் நீ சந்தித்து மனம் நொந்து இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் உன் வாழ்விற்கான சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய தருணங்களாக நான் அமைத்தும் கொடுப்பேன். சில மனிதர்களுடைய ஆட்டங்கள் உன் வாழ்வில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அது எப்பொழுதுதான் முடிவுக்கு வரும் என்று தெரியாததால் உன்னுடைய மனமானது வேதனைப்பட்டு வருகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாமல், சரியாக உன்னை பற்றி தெரிந்து கொள்ளாமல் பல இடங்களில் உன் மீது விமர்சனங்களை அள்ளி வீசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உன் அருகே இருந்து ஒன்று பேசுகின்றார்கள், நீ தள்ளி சென்று விட்டால் பிறரிடம் உன்னை பற்றி குறை கூறவும் செய்கின்றார்கள். உன்னிடம் முகமூடி போட்டுக்கொண்டு பழகி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுடைய முகத்திரையை நான் கிழித்து காண்பிப்பேன். உண்மை என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன என்று எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக்கொள்ளும்படி நான் நிச்சயம் செய்வேன். வாழ்க்கை என்கின்ற போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் பல சங்கடங்களை, தடைகளை கடந்து வர வேண்டிய நிலைமைதான் ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கின்றது. அதை எப்படி கையாளுகின்றோம், எப்படி சமாளிக்கின்றோம் என்பதில்தான் ஒவ்வொருவருடைய திறமையும் அடங்கியும் இருக்கின்றது. சமாளிக்க முடியவில்லை என்கின்ற பட்சத்தில் இறைவனுடைய நினைவும் வருகின்றது. இறைவன் ஒருவனே துணை என்று இறைவனிடம் சரணாகதி அடைவதுதான் ஒரே வழி நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு என்று இறைவனை நம்பி நாடி தேடி ஓடி வருகின்றான். இப்படி தன்னை தேடி வந்த பக்தர்களை ஒரு நாளும் கைவிடாமல் காப்பது என்னுடைய கடமை. என்னுடைய பொறுப்பாக கருதி உன்னுடைய வாழ்க்கையை நான் மிகவும் சந்தோஷமாகவும் முன்னேற்றம் நிறைந்ததாகவும் சர்வ நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன்.
என் மீது நம்பிக்கை இருந்த பொழுதிலும் உன் மீதான நம்பிக்கையை நீ ஒரு பொழுதும் இழக்கக்கூடாது. உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் நீ முதலில் உன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். உன்னுடைய கையை நீ நம்பி வாழ வேண்டும். உன்னுடைய உழைப்பை மட்டும்தான் உன்னுடைய வாழ்விற்கு உதவும் கருவியாக எப்பொழுதும் அதற்கு முன்னுரிமை கொடுக்க பழக வேண்டும். அடுத்தவர்களை நம்பியோ அடுத்தவர்களை சார்ந்தோ அடுத்தவர்களுடைய உதவியிலேயோ நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வெகு நாள் வரை சென்றுவிட முடியாது. இறுதியில் ஒரு நாள் எல்லாம் விலகக்கூடியதுதான். எதுவுமே நிரந்தரமில்லாதது இந்த வாழ்க்கை என்று வாழ்க்கை சக்கரம் உனக்கு வெட்ட வெளிச்சமாக ஒரு குறியை காட்டிவிடும். முதலிலேயே நம்மை நம்பி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது எதிர்காலத்தை உன்னால் சுலபமாக ஜெயித்து காட்டவும் முடியும். உன்னால் சமாளிக்க முடியாத விஷயங்களை நீ சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு புத்தி கூர்மையையும் சாமர்த்தியத்தையும் நான் கொடுப்பேன். என்னுடைய பெயரையும் நாமத்தையும் உன்னுடைய நாவானது உச்சரித்து கொண்டே இருக்குமானால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பேரும் புகழும் உயர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மதிப்பு பிறர் மத்தியில் கூடும். திடீர் திருப்பத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அள்ளித் தருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.